கைக்குத்தல் அரிசியில் அரிசி பருப்பு சாதம் செய்கிறதுக்கு அரிசியும் பருப்பையும் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையானது ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 பூண்டு பல்லை தட்டி வச்சுருக்கேன். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, வரமிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிச்சுக்கரலாம். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, 4 பூண்டு பல்லை தட்டி வச்சுருக்கிறேன். தட்டி போட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். 2 பச்சை மிளகா, ஒரு வரமிளகா, பெருங்காயத்தூள். கண்டிப்பாக பெருங்காயம், வெள்ளைப்பூடு, ஜீரகம் சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயத்தை ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்து வதக்கிக்கிறணும். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறலாம். 2 தக்காளி அதை சேர்த்து வதக்கிக்கிறலாம். உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக சாம்பார் தூள். வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. இப்போ ஒலை ஊற்றிக்கிறலாம். ஒரு பங்கு அரிசிக்கு 3 பங்கு தண்ணி ஊற்றணும். ஒரு பங்கு அரிசி, அரை கப்பு துவரம்பருப்பு, அதுக்கு 3 பங்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒலை கொதிக்கட்டும். ஒலை கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை சேர்த்துடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ குக்கரை மூடி வச்சுக்கிறலாம். லோ ஃப்ளேம்லேயே 2 விசில் வச்சுக்கிறணும். இது சாப்பாடு வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால தான் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டே ரெண்டு விசில் வச்சா போதும். கொத்தமல்லி தலையை போட்டுக்கரலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறலாம். கைக்குத்தல் அரிசியில் பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.